வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 13 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு மழை தந்த காற்று சுழற்சி, நேற்றைக்கு நேற்று முன்தினமோ மழை தந்த காற்று சுழற்சி சரியாக மார்ச் 11, 12 2 நாட்கள் சுமார் 36 மணி நேர மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு நேற்று மதியமே டெல்டா மாவட்டங்களை விட்டு விலகியது. நேற்றைக்கு இரவிலே இறுதியாக நீலகிரி மாவட்டத்திற்கு மழைப்பொழிவை கொடுத்து நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை கர்நாடகாவின் மங்களூரு, உடுப்பி பகுதிக்கும் கேரளாவின் வயநாடு மற்றும் கோழிக்கோடு, புதுச்சேரியின் மாஹே பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு தற்பொழுது முற்றிலுமாக விலகிவிட்டது. ஒட்டுமொத்த தீபத்தை, அதாவது தென்னிந்திய தீபகற்பத்தை விட்டு மழைப்பொழிவு விலகியது. தற்பொழுது காற்று சுழற்சி மாலத்தீவிற்கும் லட்சத்தீவிற்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்து செயலிழந்து கொண்டிருக்கிறது. கிழக்கு காற்றின் ஈர்ப்பு லேசாக இருக்கிற காரணத்தினாலே தென் தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் மேகமூட்டங்கள் உருவாகலாம். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் மாலையில மேகமூட்டங்கள் உருவாகலாம். இதனால பெரிய அளவில் எந்தவித மழைக்கும் வாய்ப்பில்லை. தூறலாம், தூறலுக்கு கூட வாய்ப்பு குறைவுதான். ஆக மழை பொழிவு நேற்றுடன் நிறைவடைந்தது இந்த சுற்று. அடுத்தபடியாக காற்று சுழற்சி விலகியதன் காரணமாக அந்த இடத்தை ஆக்கிரமித்தது உயரழுத்தம். வங்கக்கடலிலே உயரழுத்தம் ஆக்கிரமித்த காரணத்தினாலே நேற்று மாலையிலிருந்தே குளிரத் தொடங்கியது பூமி. அதாவது உயரழுத்தம் தரையில் குளிர்காற்றை அழுத்த நேற்று மாலை 6 மணியிலிருந்தே பனிப்பொழிவு தொடங்கிவிட்டது. நேற்று இரவெல்லாம் டெல்டா மாவட்டங்களுக்கும் பிற மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு தொடங்கி இருக்கிற நிலையில மூடுபனி இல்லாமல் நீர்ப்பனியாக தற்பொழுது தொடர்ந்து கொண்டிருக்கிற நிலையில பகலிலே படிப்படியாக வெயில் அதிகரிக்கும். உயரழுத்தத்தோட குணாதிசயம் மேக உற்பத்தியை தடுக்கும். இரவில் குறைந்தபட்ச வெப்பநிலை குறைந்திருக்கும், அதிகபட்ச வெப்பநிலை அதிகரித்திருக்கும். அதன் அடிப்படையில் இன்றைக்கு 36 மற்றும் 37 டிகிரி இடைப்பட்ட வெப்பநிலையில தமிழ்நாடு அதிகபட்ச வெப்பநிலையை எட்டும். இனிமேல் ஈரோடு, கரூர், பரமத்தி அதிகபட்ச வெப்பநிலையை எட்டுவதற்கு வாய்ப்பில்லை. காரணம், கிழக்கு காற்று நுழைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உயரழுத்த காற்று வெப்பமடைந்து நுழையக்கூடிய பகுதி வட தமிழ்நாட்டின் கரையோரம் வழியாக உள்ளே நுழைந்து திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தோட வடக்கு பகுதி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்திற்கு வடக்கே உள்ள பகுதிகள், அதாவது தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர பகுதிகளில் திருத்தணி உட்பட கொஞ்சம் வெப்பம் உயரும். அதை விட கர்நாடகாவின் பெங்களூரு உட்பட அப்படியே சிக்மங்களூர், மங்களூர் அது வரைக்கும் வெப்பநிலையை உயர்த்தும். அதை விட கூடுதலாக ஆந்திர பிரதேசத்தோட திருப்பதி மற்றும் சித்தூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லா திருப்பதியோட, அதாவது ஆந்திர பிரதேசத்தோட பகுதிகளுக்கு எல்லாமே வெப்பத்தை உயர்த்தும். கடப்பா, கர்னூல், அப்படியே உள்ளே அனந்தபூர் எல்லாமே வெப்பம் அதாவது 41 டிகிரி வரைக்கும் போகும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடலோரம் 32, 33 டிகிரிலேயே இருக்கும். சென்னைக்கும் 33, நாகப்பட்டினத்தை விட சென்னை சற்று கூடுதலாக இருக்கும். அதை விட காஞ்சிபுரமும் கூடுதலாக இருக்கும். அதை விட திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணி கூடும். அதை விட வேலூர் கூடும், திருப்பத்தூர் கூடும். இருந்தாலும் 100 டிகிரியை தொடுவதற்கு இந்த வாரம் வாய்ப்பில்லை. நெருங்கும், 100 டிகிரிக்கு நெருங்கும். அதுவும் வேலூர், திருப்பத்தூர் மாவட்டத்தில் 100 டிகிரி நெருங்கும். ஈரோடு மற்றும் கரூர், பரமத்தி 100 டிகிரிக்கு நெருக்கமாக வந்தாலும் உணரும் வெப்பம் 100 டிகிரி போல் தெரியுமே தவிர, அதாவது வெப்பநிலை மானியில் பார்த்தால் அது 100 டிகிரியாக இருக்காது. குளிர்சாதன அறையில் இருந்து கொண்டிருக்கிறோம், வெளியில் வந்து பார்த்தால் வெப்பம் மிகுதி போல் தெரியும். இரவு நேரத்தில் குளிரில் இருந்து கொண்டிருக்கிறோம், பொழுது விடிந்ததும் வெயில் அடிக்கும் பொழுது அது அனல் போல் தெரியும். ஆனால் 100 டிகிரிக்கு எட்ட வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 100 டிகிரி எட்டினாலும் சில நிமிடங்கள், சில மணி நேரங்கள் ஓரிரு இடங்களில், குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர் போன்ற இடங்களில் எட்டிவிட்டு மீண்டும் குறைந்துவிடும். ஆக தமிழ்நாட்டை விட அதிக வெப்பம் கொண்ட மாநிலமாக ஆந்திர பிரதேசம் திகழும் என்பதுதான் வரக்கூடிய நாட்களின் வானிலை, மழை, வானிலை குறித்த தகவல். சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு மார்ச் 21ஆம் தேதி வந்தாலும், படிப்படியாக குமரிமுனையை தொட்டாலும் குமரிமுனையை விட ஆந்திர பிரதேசம்தான் அதிகமான வெப்பமாக இருக்கும். காரணம் உயர் அழுத்தம், மேக உற்பத்திக்கு தடையாக இருப்பது. ஆனால் தமிழ்நாட்டிலே கிழக்கு திசை காற்று, அதாவது வட துருவத்திலிருந்து படத்தில் காட்டியுள்ளபடி ரஷ்யா, வடகொரியா, தென்கொரியா வழியாக, ஜப்பான் மற்றும் தாய்வான் வழியாக, வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக, மலேசியா, சிங்கப்பூர் வழியாக வடதுருவ குளிரலை பசிபிக் பெருங்கடல் ஓரமாக தாய்லாந்து வளைகுடா வழியாக தென்சீனக்கடல் வழியாக வங்கக்கடல் வந்து தமிழ்நாட்டிலே இலங்கை வழியாக தமிழ்நாட்டிலே கிழக்கு காற்றாக லேசாக இதமாக நுழையும் என்பதனால உணரும் வெப்பம் மட்டுமே கூடுதலாக இருக்கும். ஆனால் வெப்பம் பெரிதாக இருக்காது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வட உள் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கூடுதலான வெப்பம் இருக்கும். அடுத்த இடத்துல கொஞ்சம் குறைவாக வட மத்திய உள் மாவட்டங்கள் இருக்கும். திருச்சி, நாமக்கல், சேலம் போன்றவை. இதுதான். அதுவும் 100 டிகிரி எட்டுவதற்கு வாய்ப்பில்லை. எட்டினாலும் வேலூர், திருப்பத்தூர் எட்டும். ஓகே, அடுத்தது 16ஆம் தேதியிலிருந்து கிழக்கு திசை காற்று, உயரழுத்த காற்று ரெண்டும் இணைந்து மேக உற்பத்தியை, குழப்ப வானிலையை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஏற்படுத்தும். 16ஆம் தேதியில் இருந்தே மாத இறுதி வரை அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள். அடுத்தடுத்த காற்று சுழற்சினா எண்ணற்ற காற்று சுழற்சி கிடையாது. 2-3 காற்று சுழற்சிகள் இந்த மாத இறுதிக்குள் வந்து 18லிருந்து 20ஆம் தேதிக்குள், 16லிருந்து 20ஆம் தேதிக்குள் ஒன்றும், 21லிருந்து 25க்குள் ஒன்றும், மாத இறுதியில் ஒன்றுமான 3 காற்று சுழற்சிகள் வந்து மிரட்டும் வானிலையை, தூறல் வானிலையை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கொண்டு வந்து கொடுக்கும். ஆனால் பெரிய அளவில் மழைக்கு வாய்ப்பில்லை. வானம் கருமேகம் சூழும். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக அந்த காற்று சுழற்சி அமைந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவு போல கருமேகம் சூழும். ஆனால் அது பரவலாக மழைப்பொழிவை கொடுக்காது. மிரட்டல் தான் பெரும்பாலும் இருக்கும். தூறலை கொடுக்கும். நனைக்கலாம் தென் மாவட்டங்களிலே வரக்கூடிய 16ஆம் தேதிக்கு மேல் ஆங்காங்கே தென் மாவட்டங்களிலிருந்து தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையும், டெல்டா மாவட்டங்களிலிருந்து கோயம்புத்தூர், நீலகிரி வரைக்கும் உள்ள பிற மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மிரட்டல் வானிலை இருக்கும். வட உள் மாவட்டங்களுக்கு, வடகடலோரத்திற்கு அந்த மிரட்டல் இருக்காது, வெயில் மட்டுமே இருக்கும். இதுதான் வரக்கூடிய மார்ச் இறுதி 10 நாள், இறுதி 15 நாள் வானிலையாக இருக்கும். 21, 22 எதிர்பார்க்கக்கூடிய காற்று சுழற்சி டெல்டா கரையோரமும் தென்கரையோரமும் இலங்கைக்கும் மிதமான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இலங்கைக்கு கனமழை தெரிகிறது. 21, 22 நாம நீண்ட காலமாக அறிவித்துக் கொண்டிருக்கூடிய 11, 12 போல் 21, 22, 23 தேதிகளிலே அடுத்த காற்று சுழற்சி வந்து தென் கடலோரத்திற்கும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவின் கடலோரத்திற்கும் லேசான மழைப்பொழிவை கொடுக்கலாம். இலங்கைக்கு கனமழை பொழிவை கொடுக்கலாம். சற்று கனமழை உறுதியாக தெரிகிறது இலங்கைக்கு. தமிழ்நாட்டை விட இலங்கைக்கு கூடுதல் குழப்பமும் நனைக்கும் மழைப்பொழிவும் இருக்கும் வரக்கூடிய 16லிருந்து மாத இறுதி வரை. அதேபோல் மாத இறுதி நாட்களிலும் ஒரு காற்று சுழற்சி இருக்கும். அதுவும் மிரட்டல் மற்றும் தூறல் வானிலையை கொடுக்கும் டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும். தூறல் என்றால் பாதிக்காது, எங்காவது ஒரு இடத்துல தூறல் கொடுக்கும். வானம் கருமேகம் சூழ்ந்து மிரட்டல் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் வெப்பம் சாதாரணமாக இயல்பான நிலையில் இருக்கும்.
அனல் காற்றோ வெப்பம் குறித்தோ அச்சப்பட தேவையில்லை. உள் மாவட்டங்களிலையும் கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்திலையும் மட்டுமே கொஞ்சம் வெப்பம் அதிகரித்திருந்தாலும் அதுவும் 100 டிகிரிக்கு நெருக்கமாக இருக்கும். ஏதேனும் ஒரு இடத்துல 100 டிகிரியை தொட்டாலும் அது சில நிமிடங்கள் நீடித்திருந்து போய்விடும் என்பதுதான் இன்றைய ஆய்வறிக்கை. இந்த மாத இறுதி 15 நாட்களுக்குரிய வானிலை எதிர்பார்ப்பு. தொடர்ந்து வானிலை முன்னறிவிப்புடன் இணைந்திருக்க, வானிலை மாறுதலிருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.